பெங்களூர் தனியார் ஓட்டலில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நாம் சோழர்கள் அமைப்பின் தொடக்க விழாவில் அதன் சர்வதேச தலைவர் ஜெயபிரகாஷ் குருஜி மாநில அமைப்பாளராக பையப்பனஹள்ளி டாக்டர் ஏ ரமேஷை தேர்வு செய்தார். துணை அமைப்பாளராக விநாயக் அவர்களை நியமித்தார். முறையாக தேர்வு செய்யப்பட்டு நிர்வாகிகள் நியமிக்கும் வரை இந்த பொறுப்பில் ரமேஷ், விநாயக் பணியாற்றுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். மாநில அமைப்பாளராக பொறுப்பேற்ற பின்னர் பேசிய டாக்டர் ரமேஷ், மாநிலத்தில் தமிழர்கள் ஒற்றுமையாக தங்கள் பலத்தை காட்ட வேண்டும். தமிழர் அல்லாதவர்கள் தங்களின் பலத்தை காட்டுவதால் அவர்களுக்கு உயரிய பதவிகள் கிடைக்கின்றன. மற்ற சமூகத்தினர் தேவைப்படும் போது தங்கள் ஒற்றுமையை காட்டுகின்றனர். தமிழர்கள் தங்களின் ஒற்றுமையை காட்டாததால் மாநிலத்தில் எந்த உயரிய பதவிகளும் கிடைக்காமல் பின் தங்கியுள்ளனர் என்றார்.
சோழர்கள் என்று நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்னைக்கு நாம் சோழர்கள் இந்த ஒரு இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு, ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ட்டு இன்னைக்கு முதல் நாளாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மிச்ச விஷயங்கள் எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு தலைவர் சொல்லுவார். என்னுடைய ஒரு ரெண்டு கருத்து இந்த welcome ஸ்பீச்லேயே சொல்லிடுறேன். அப்புறம் நீங்கள்லாம் பேச வேண்டியது இருக்கும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருவள்ளுவருடைய இது ப்ரோக்ராம் பண்ணுறோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி சிறப்பாக பண்ணுறோம், ஆர்கனைஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ நாம் சோழர்கள் இதனுடைய கான்செப்ட் என்ன இது அப்படின்ட்டு தலைவர் சொல்லுவார். பட் நம்மளுடைய நோக்கம் தமிழர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ் அமைப்பு நீங்கள் பண்ணும்போதும் தமிழர்களுக்கெல்லாம் ஒன்றா சேரணும். கர்நாடகாவிலையும் தமிழர்களுக்கு சக்தி வரணும் எல்லா விதத்துலையும். அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் கௌரவம் கிடைக்குது. அதோட இம்பார்ட்டண்ட்டாக ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்ன ஆகணுமோ அந்த இடத்துலலாம் வாய்ப்பு கிடைக்கணும். வேலை வாய்ப்பு இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆகிறதுக்கு எம்எல்ஏ இருக்கலாம், கார்பரேட்டர் இருக்கலாம், எம்எல்சிங்க இருக்கலாம். இந்த வாய்ப்புங்க எங்கேயோ ஒரு இடத்துல சரியா கட்சின்னு இல்லை. ஸோ அது சரியா நமக்கு அமையணும். இதுதான் நம்ம நோக்கம். என்னுடைய இது வேற கான்செப்ட், நாம் சோழர்களை பற்றி கான்செப்ட் தலைவர் சொல்லுவார். நீங்க நீங்களாம் கூட அதை பற்றி சஜஷன்ஸ். அதனால அந்த ஒரு ஏதோ ஒரு விதத்தில் தமிழருங்கோ ஒன்றா சேரணும், நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து காட்டணும். என்றைக்கு நம்ம ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் ஒரு இடத்துல சேர போகிறோமோ தெரில. நம்மளும் எல்லா கூட்டத்துலேயும் சொல்கிறது இவ்வளோ தான், எல்லாரும் ஒரு இடத்துல சேர்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், சேரணும் அப்படின்ட்டு. அந்த வாய்ப்பு எந்த பேனர்லனாலும் சரி நம்மளுக்கு கிடைக்கணும்.
ஒரு இடத்துல நம்ம என்றைக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர், எழுபத்தஞ்சாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் நம்ம சேர்றோமோ அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். அது வரைக்கும் நம்ம போராட்டம், நம்ம எங்கெங்கே போய் கேட்குறோம், என்ன பண்ணுறோம், அது செகண்டரி. பட் நம்மளோட ஸ்ட்ரென்த்து காட்டுற வரைக்கும் அவங்களுக்கு நம்மளோட ஸ்ட்ரென்த்து தெரியாது. ஏன்னா வேறவங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியும். வேறு கம்யூனிட்டிஸ் ஆகட்டும், வேறு லாங்குவேஜ்கார ஆகட்டும், அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேர் டக்குன்னு சேர்றாங்க. பட் நம்ம இது வரைக்கும் சேர முடிய மாட்டேங்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது எல்லாரும் மைண்டுக்கும் வரணும். பட் இன்றைக்கி எவ்வளோ சொன்னாலும் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. பட் ஆனால் எனக்கு இன்றைக்கி மீட்டிங் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாம் பெரிய, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே பெரிய பெரிய தலைவருங்க தான். ஆனாலும் நான் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணதும் நீங்கள் எல்லாம் வந்துக்கிறீங்க. நிஜமாக நான் இதுக்கு கடமைப்பட்டுக்கிறேன். இந்த ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக்கின்னு இன்டர்நேஷ்னல் தலைவரான சத்குரு ஜெய் பிரகாஷ்ஜி அவர்கள்.
அமைப்பு வந்து தமிழ் மன்னர்களுக்காகத்தான் இந்த அமைப்பு. தமிழ் மன்னர்கள், அதாவது சோழர், சேரன், பாண்டியர்கள் எல்லாருக்குமே சேர்ந்து தான் இந்த அமைப்பு. நாம் சோழர்கள் பேர் ஏன் வச்சிருக்கோம்னாக்கா, உலகத்திலேயே தமிழுக்கும் தமிழர்கள் தமிழர்களுக்கும் உலகெங்கும் முதல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்தவர் வந்து நம்ம சோழர் தான். இப்போ பாண்டியர்கள், சேரன்கள் எல்லாம் வந்து நம்ம அதாவது தமிழ்நாடாகட்டும் இல்லை இந்தியாவுக்குள்ளே தான் இருந்தாங்க. ஆனாக்கா சோழர்கள் மட்டும்தான் உலகெங்குமே போய் ஆண்டவர்கள் சோழர் மட்டும்தான். அதுக்காகத்தான் நம்ம நாம் சோழர்கள்னு பேர் வச்சிருக்கோம். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, இந்த நாம் சோழர்கள் அமைப்பு வந்து நம்ம உலகம் முழுக்க இதை நம்ம பண்ணிக்கிறோம். சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக பண்ணிக்கிற தொட்டு தான் இதுக்கு நான் சோழர்கள்ன்ட்டு பேர் வச்சோம். ஆனாக்கா எல்லா தமிழ் மன்னர்களுக்காகத்தான் இந்த அமைப்பு. தமிழுக்கும் கர்நாடகா தமிழர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாம் சோழர்கள் இந்த அமைப்பு வந்து இப்போ நம்ம சர்வதேச இதில் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். நாம் வந்து தமிழ்நாட்டில் அதுலேயும் சென்னையில் வந்து இப்போ ஒரு மூணு வருஷமா வருஷம் வருஷம் ராஜராஜ சோழன் சர்வதேச விருதுகள்னு சொல்லி சென்னையில் வந்து இப்போ மூணு ஆண்டுகளாக சென்னையில் வந்து நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிறோம். இந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து வெளிநாடு தமிழர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சென்னையில் வந்து அவங்களுக்கு ஒரு ராஜராஜ சோழன் பேரில் வந்து ஒரு விருது கொடுத்து, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களையும் கூப்பிட்டு அங்கே வந்து ராஜராஜ சோழன் பேரில் ஒரு விருது கொடுத்துன்னு வந்திருந்தோம். இப்போ நம்ம லாஸ்ட் இயர் நம்ம சென்னையில் பண்ணும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்ம மீட் பண்ணி அவருக்கு வந்து இப்போது மகாராஷ்டிரா, கர்நாடகா எல்லா பக்கமும் எப்படி அந்த மண்ணை ஆண்ட ராஜர்கள் பேரில் பேரில் தான் அங்கே ஏர்போர்ட் ஆகட்டும் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இருக்குதோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் கூட நம்மளுடைய தமிழ் மன்னருங்க பேரை நீங்கள் வைக்கணும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும் இல்லை ஏர்போர்ட் ஆகட்டும் நீங்கள் வைக்கணும்னு சொல்லி நம்ம உதயநிதி ஸ்டாலின்ட்டு அன்றைக்கி ஒரு லெட்டர் அவர் கொடுத்துட்டு வந்தோம். அதே மாதிரி திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு ராஜராஜ சோழன் பேரை வைக்கணும்னு கூட அவருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஒரு விருதுகளில் வந்து வெளிநாடு தமிழர்களை ஏன் கூப்பிட்டோம்னாக்கா, நான் அப்பயே உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்திலேயே இந்த வர்த்தகம், அதாவது இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு தமிழை யார் ஆரம்பிச்சிருந்தனா அதுவும் நம்ம சோழர்கள் தான். சோழர்கள் தான் ஃபஸ்ட்டு இங்கே இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணவங்க எல்லாம் சோழருங்க தான். அதே மாதிரி வெளிநாட்டை போய் அங்கே ஆண்டவங்க கூட இந்த சோழர்கள் தான். அதே மாதிரி தமிழருங்க இப்போ தமிழ்நாட்டில் இருந்த தமிழருங்க எப்படி வெளிநாட்டுக்கு போய் இப்போ அங்கே அவங்க பெரிய பெரிய லெவலில் இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம அவங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவப்படுத்தணும். சென்னையில் அங்கே இருக்கிற எம்பிங்கோ எம்எல்ஏ எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கௌரவப்படுத்தணும். அது கூட இது ஒரு வருஷம் வருஷம் ஒரு நம்ம ராஜராஜ சோழன் பேரில் ஒரு விருது கொடுக்குறது மட்டும் இதில் ஆகக்கூடாது. இதுலேருந்து உலகெங்கும் இருக்கிற தமிழர்களை ஒரு ஒற்றுமையாக சேர்க்கணுன்றதுக்காக அது உலக தமிழர்கள் எல்லாரும் கேட்ட தொட்டு நாம் நாம் சோழர்கள்ன்ட்டு ஒரு அமைப்பை வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து சிங்கப்பூரில் ஒரு பிரசிடெண்ட்டாக பண்ணியிருக்கோம், கம்போடியா கண்ட்ரியில் கூட ஒரு பிரசிடெண்ட்டாக பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து இப்போ இன்னும் ரெண்டு நாளில் ரஷ்யா தமிழ் சங்கத்துடைய பிரசிடெண்ட்டு அவரை கூட இந்த நம்ம நாம் சோழர்களுக்கு வந்து ரஷ்யா பிரசிடெண்ட்டாக இப்போ அவரை இப்போ நம்ம அறிவிக்க போகிறோம்.
ஜனவரி பதினஞ்சாம் தேதி திருவள்ளுவர் தின விழா இருக்குது. எல்லாரும் கலந்துக்கணும். உங்கள் கூட ஜனங்களை இட்டுன்னு வந்து இங்கே ஜனம் சேர்க்கறதுக்கு கூட நீங்கள்லாம் உதவியாக இருக்கணும். இன்றைக்கி இந்த மீட்டிங்கு கால் பண்ணதுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறீங்க, சப்போர்ட் கொடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய சப்போர்ட்டை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நம்ம எல்லாம் ஒன்றாக செயல்பட்டு நாம் சோழரை இந்த ஒரு நாம் சோழர்கள் என்ற இந்த இது எல்லாரும் நம்ம ஒற்றை ஆ எல்லாரும் ஒரு வாட்டி கை தூக்கி நம்ம ஒரு ஒற்றுமையை தெரியப்படுத்துவோம்.
நாம் சோழர், நாம் சோழர், நாம் சோழர்.